வணக்கம் உறவுகளை, மீண்டும் info4tamils ஊடாக செய்தியின் பின்னணி என்ற ஒரு புதிய நிகழ்ச்சி வடிவத்தோடு சந்திக்கின்றோம். நேதாஜியோடு NT Jagan. செய்தியின் பின்னணி என்பது எமது பிரதான செய்திகளில் இடம்பெறுகின்ற நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சில நுட்பங்கள் அல்லது சட்ட ஆலோசனைகள் விரிவாக ஆராயப்பட வேண்டும் என்ற நிமித்தம் அது தொடர்பான சில வல்லுநர்களை அல்லது அந்த துறையை சார்ந்தவர்களை நாம் கலையகத்துக்கு அழைத்து அதனுடைய அந்த நிகழ்வினுடைய பின்னணி குறித்து ஆராய்வது இந்த செய்தியின் பின்னணியாக இருக்கும் என்று உங்களுக்கு கூறிக்கொண்டு, இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் சென்ற காலங்களிலே எமது info4tamils பிரதான செய்திகளிலே ஒரு முக்கியமான செய்தியை நாம் தெரிவித்திருந்தோம். தற்போதைய பிரித்தானிய பிரதம மந்திரியாக பதவியேற்றிருக்கும் திரு போரிஸ் ஜோன்சன் அவர்கள் நீண்ட காலம் வதிவிட உரிமை அல்லது விசா இல்லாமல் இருப்பவர்களுக்கு ஒரு நிரந்தர வதிவிட உரிமை அல்லது வதிவிட உரிமை வழங்கப்படும் அல்லது அவர்களுடைய விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படும் என்ற தோரணையில் பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். எனவே இது தொடர்பாக நாம் ஆராய்வதற்கு இங்கே எமது கலையகத்திலே info4tamils சட்ட ஆலோசகரும் ஜே விஸ்வா சட்ட நிறுவனத்தினுடைய முதன்மை சட்டவாளருமாகிய சட்ட வல்லுநர் திரு jeyarajan visvalingam அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் திரு jeyarajan visvalingam.
வணக்கம் ஜெகன்.
உங்களிடம் நான் வருவதற்கு முன்பு பிரதான செய்திகளில் நாம் கொடுத்த அந்த காணொளியை மீண்டும் ஒரு முறை எமது உறவுகளுக்கு தர இருக்கின்றோம். தற்போதைய பிரித்தானிய பிரதமராக பதவியேற்றிருக்கும் திரு போரிஸ் ஜோன்சன் பாராளுமன்றத்தில் வைத்து என்ன கூறினார், என்ன அடிப்படையில் கூறினார் என்பதை இப்பொழுது பார்ப்போம்.
Dr. Rupert! London Mayor, the Prime Minister courted popularity with pledging an amnesty for illegal immigrants and his vocal opposition to Heathrow expansion. So now he's in a position to do something about these two. Is he a man of his word?
Prime Minister.
And as for the amnesty on illegal immigrants, it is absolutely true that I have raised it several times since I was in government, and I must say didn't receive an overwhelming endorsement from the previous Prime Minister when I raised it once in Cabinet. But I have to say, I do think that our arrangements in theoretically being committed to the expulsion of perhaps 500,000 people who don't have the correct papers and who may have been living and working here for many, many years without being involved in any criminal activity at all, I think that legal position is anomalous. And we saw the difficulties that that kind of problem occasioned in the Windrush fiasco. We know the difficulties that can be caused, and I do think, yes, I'll answer her directly, I do think we need to look at our arrangements for people who have lived and worked here for a long time, unable to enter the economy, unable to participate properly or pay taxes, without documents. We should look at it, and we should, the truth is that the law is already basically allows them an effective Amnesty. That's basically where things have settled down. But we should look at the economic advantages and disadvantages of going ahead with the policy that she describes and which I think she and I share.
ஆம், அந்த காணொளி பார்த்தோம். திரு jeyarajan visvalingam அவர்களே, இதிலே jeyarajan visvalingam அவர்களே, இந்த தற்போதைய பிரதமர் போரிஸ் ஜோன்சன் அவர்கள் கூறிய கருத்துக்களை நீங்களும் பார்த்திருப்பீர்கள். இவர் என்ன அடிப்படையில் இதை கூறியிருப்பதாக பார்க்குறீங்க?
இவர் வந்து இது புதுசல்ல வந்து முதல்ல 2008 அவர் இதை பேசிட்டு வரார். 2018, 2013, பிறகு 2016, இப்போ சொல்லியிருக்கிறார். இவர் அடிப்படையாக என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இங்கே வந்து நீண்ட காலமாக எந்த வதிவுரிமை எந்த வீசாவும் இல்லாமல் இருப்பவர்கள் வந்து அவர்களை வந்து நார்மல் சேனல், அதாவது நார்மல் வாழ்க்கைக்கு கொண்டு வரணும், சட்டத்துக்குள்ளே கொண்டு வரணும், அரசாங்கத்தோட ஒரு தொடர்புடைய மக்களாக கொண்டு வரணும். அவர்களை வந்து இப்போ டேக்ஸ் பே பண்ணணும்னு சொன்னால் அவர்கள் டேக்ஸ் பே பண்ணுறதுக்கு ஒரு வழியாக இருக்கணும். அவர்கள் வந்து இப்போ அண்டர் கிரவுண்டில் இருக்கிறார்கள். அப்போ அவர்கள் சட்டத்துக்கு விரோதமாக வேலை செய்கிறார்கள், பல கஷ்டங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அப்போ அவர்கள் எல்லாம் வந்து இந்த சமுதாயத்துக்குள்ளே கொண்டு வரணும், அவர்களை வந்து ஒரு சிஸ்டத்துக்குள்ளே கொண்டு வரணும். இப்போ எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு 500,000 பீப்புள் இருக்கலாம். சில சில வந்து 570,000 அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பல நாடுகளை சேர்ந்த, உலகத்திலேருந்து பல நாடுகளை சேர்ந்தவர்கள்.
பல நாடுகளைச் சேர்ந்தவர்.
அப்போ அவர்களை எல்லாம் வந்து ஒரு சிஸ்டத்துக்குள்ளே ஒரு அமைப்புக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்கிறார் வந்து. அது முதல்ல வந்து அவர் இந்த 5 வருஷம்னு சொன்னவர் வந்து பிறகு வந்து 10 இயர்ஸ்ன்னு சொன்னது. இப்போ வந்து அவர் வந்து 15 இயர்ஸ்ன்னு சொல்லியிருக்கிறார். அந்த அதாவது 5 இயர்ஸ் முதல்ல அவர் 2008 சொல்லும்போது 5 இயர்ஸ் இருந்தால் ஒரு நீண்ட காலமாக இருந்தவர்கள் கொடுக்கலாம். அப்புறம் 13 அந்த 16 அதில் அந்த டைமில் வந்து அவர் 10 இயர்ஸ்ன்னு சொன்னார். இப்போ வந்து இப்போ ஜூலையில் வந்து ஒரு 6 ஜூலை நினைக்கிறேன், அப்போ பேட்டி கொடுக்கும்போது பத்திரிகை கொடுக்கும்போது அவர் சொன்னார் 15 இயர்ஸ் இந்த நாட்டில் சட்டத்துக்கு விரோதமாக இருந்திருந்தால் அவர்களை வந்து இந்த விசா கொடுக்கலாமா என்றதுக்கு பரிசீலிக்கப்படலாம், அது தன்னுடைய பாலிசியாக இருக்கலாம்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார் வந்து.
ஆம், நீங்கள் கூறிய கருத்தின் அடிப்படையில் திரு போரிஸ் ஜோன்சன் ஏற்கனவே பல பதவிகளை வைத்திருக்கும் போது கூறியவை, ஒரு சில வேளைகளில் அவர் லண்டன் மேயராக இருந்த போது கூறியிருக்கின்றார், பின்பு வெளியுறவு செயலாளராக பதவி வைத்திருக்கிறார். இப்பொழுது அவர் பொறுப்பு வாய்ந்த ஒரு நாட்டினுடைய அங்கீகாரமிக்க பிரதம மந்திரியாக வருகை தந்திருக்கிறார். இந்த இடத்தில் இவர் கூறிய கருத்தை பல அரசியல் அவதானிகளும் உற்று நோக்குகிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு நீண்ட உள்கர அவர்களுடைய கட்சிகள் ஏற்பட்ட உட்பூசல்கள் இழுபறிகளுக்கு பின்னர் இவர் பதவியேற்று இந்த தான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான ஒரு அபிலாஷையை தெரிவித்திருக்கின்றார். இது ஒரு அரசியல் நோக்கம் கொண்டதாக இருக்குமா, அல்லது உண்மையிலேயே அவர்கள் அல்லது அரசியல் அவதானிகள் கூறுவது போல இது ஒரு மனிதாபிமானம் சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கும் என்று பார்க்கிறேன்.
இல்லை, பொதுவாக வந்து அரசியல்வாதி என்று சொன்னாலே எல்லாரும் அரசியல்வாதி தான். இந்த சென்ஸ் வந்து எல்லாரும் அரசியல் பேசக்கூடியவர்களாம். அதுக்கு ஒவ்வொன்று செய்கிறதுக்கும் ஒரு காரணங்கள் இருக்கும். ஒன்று மனிதாபிமானம் இருக்கலாம், அந்த மனிதாபிமானத்தோட சேர்த்து வந்து அரசியல் காரணங்கள் இருக்கலாம். வந்து அது அரசியல் காரணம்னு சொல்றது இப்போ கன்சர்வேட்டிவ் பார்ட்டியை விட்டு பழையமாவாத கட்சியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் வந்து வெள்ளை இனத்தவர்கள் வந்து பெரும்பாலும் இருக்கிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரசு அமைச்சர்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 அமைச்சர்கள் வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் அப்படி வந்து வந்திருக்கிறார்கள். அப்போ வந்து அவர்கள் வந்து இந்த இமிக்ரன்ட்ஸ்ன்னு சொல்லி நாட்டில் வந்து குடியேறிகளையும் வந்து அந்த கட்சிக்குள்ளே கொண்டு வரணுன்ற ஒரு நோக்கமாக இருக்கலாம். வந்து அவர்களையும் வந்து அந்த பார்ட்டியில் மெம்பர்ஸாக கொண்டு வரணும், அவர்களுடைய ஓட் பண்ண வேணும்னு சொல்கிற ஒரு காரணமும் இருக்கலாம் வந்து. ஆனால் எண்ட் ஆஃப் the டே வந்து இதால் என்ன நடக்குது எங்களுக்கு கடைசியில் வந்து எங்களுக்கு என்ன லாபம், அதாவது இந்த நாட்டில் வந்து இல்லீகலாக இருக்கிற மக்களுக்கு வந்து என்ன லாபம், அவர்களுக்கு இதால் வந்து பலன் அளிக்குமான்றதை நாங்கள் பார்க்க முடியும் வந்து. அந்த ரீதியில் வந்து அவர் 2008லேருந்து பல காலமாக வந்து அவர் கிட்டத்தட்ட 10-11 வருஷமாக வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசின்னு வர்றார். அப்போ அதில் அவர் அந்த பார்லிமெண்ட்டில் பேசும்போது நீங்கள் அதில் பார்த்துருப்பீங்க, அவர் அந்த பார்லிமெண்ட்டு அந்த எம்பி வந்து கேட்குறாங்க வந்து are you man of வேர்டுன்னு சொல்லி ஒரு சொல்ல சொல்கிறாங்க வந்து. அவர் சொல்கிறார், எஸ் நான் அப்பேன்னு சொன்னேன் இப்பேன்னு சொல்கிறேன், அதை பற்றி பரிசீலிப்போம் வந்து அப்படி கொடுப்பதற்கு வழி வகை செய்யப்படலாம் என்றதான் அவர் சொல்கிறார் வந்து. ஸோ அரசியல் காரணங்கள் இருந்தாலும் இதில் வந்து ஒரு நல்ல நோக்கமும் இருக்குது வந்து. இது இப்படி இதால தான் ஓட் வாங்கணுன்ற அவசியமும் இல்லை வந்து.
ஏற்கனவே பலமுறை இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றது பிரித்தானியாவிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பல அரசாங்கங்கள் உதாரணமாக நீண்ட காலம் இவ்வாறு இருந்தவர்கள், குடும்பமாக இருந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய நலன் கருதி அல்லது அவர்களுடைய பிள்ளைகள் நலன் கருதி சட்டத்தில் சில மாற்றங்களை கொண்டு வந்து அவர்களுக்கு வதிவிட உரிமை வழங்கி பின்பு நிரந்தர வதிவிட உரிமை கொடுத்த வரலாற்றை பார்க்கிறோம். உதாரணமாக இவருடைய இந்த கருத்திலையும் 18 வயது குறைவானவர்கள் நீண்ட காலம் இருந்திருக்கலாம், அல்லது ஒரு குறிப்பிட்ட இடைப்பட்ட 18-24 வயதுக்கு இடைப்பட்டவர்களாக இருந்திருக்கலாம், அல்லது 24 வயதுக்கு மேற்பட்டு இன்று அவர்கள் வயது முதிர்ச்சி கொண்டவர்களாக இருக்கலாம். எனவே இவர்களை ஒரு மனிதாபிமான நோக்கத்தோடும் என்ற அடிப்படையில் முதல் சட்டவிரோதம் அல்லது அவர்களுடைய குற்றங்கள் என்றதுக்கு அப்பால் இவ்வாறு நோக்குவதாக இருக்கிறது இந்த வயது ஒரு இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ வந்து இந்த கரண்ட் சிஸ்டம் இப்போ இருக்கிற முறைப்படி வந்து ஒரு குழந்தை வந்து பிரிட்டிஷ் சிட்டிசனாக இருந்தால் அவன் பேரண்ட்ஸுக்கு வந்து விசாக்கள் கொடுக்கலாம்ன்றது ஒன்று இருக்குது வந்து. அல்லது வந்து 7 இயர்ஸ் பாலிசின்னு சொல்கிறோம் வந்து. ஒரு குழந்தை வந்து 7 வயது வரைக்கும் இந்த நாட்டில் இருந்தால் 18 வயசு குறைவாக இருக்கணும். அதை வச்சு வந்து பிள்ளைகளுடைய இதை வச்சு பேரண்ட்ஸுக்கு வந்து பெற்றோருக்கு வந்து விசா கொடுக்கலாமா, வதி உரிமை கொடுக்கலாமான்னு சொல்லி சிஸ்டம் இருக்குது. மற்றது வந்து 18லேருந்து 24 வயசு வரைக்கும் ஒரு சிஸ்டம் இருக்குது. அதில் வந்து அரைவாசி காலத்துக்கு மேலே அந்த 18லேருந்து 24 வயசுக்குள்ளே இருந்தால் தன்னுடைய வாழ்நாளில் அரைவாசி காலத்துக்கு மேலே இந்த நாட்டில் இருந்தால் அவர்களுக்கு வந்து விசா அப்ளை பண்ணுறதுக்கு இருக்குது. மற்ற வந்து 24க்கு மேற்பட்டவர்கள் வந்து அவர்கள் வந்து 20 வருஷம் இருந்திருக்கணும். அப்படிப்பட்டவர்களுக்கும் வந்து விசா கொடுக்கறதுக்கு இருக்குது. இந்த விசா எல்லாம் வந்து நிரந்தர வதி உரிமை இல்லை வந்து 2.5 வருஷம் தான் கொடுப்பார்கள். அப்படி நீங்கள் 10 வருடங்கள் இந்த நாட்டில் இருந்தால் இங்கே நிரந்தர வதிவுரிமை பெற முடியும். அதுக்கு பிறகு வந்து நீங்கள் இங்கே குடியுரிமையை பெற முடியும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு குழந்தை 10 வயசு வரைக்கும் இங்கே பிறந்திருந்தால் ஏற்கனவே ஒரு சட்டம் இருக்கு வந்து இங்கே குடியுரிமையை அப்ளை பண்ணுறதுக்கு. அதாவது நீங்கள் வெளிநாட்டில் பிறந்து இங்கே வரையில இந்த நாட்டில் பிறந்திருந்தால் 10 வருடங்கள் இங்கே இருந்தால், இப்போ அமெரிக்காலாம் போன்ற நாடுகளில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த நாட்டில் பிறந்தால் அந்த குடியுரிமை. இங்கே வந்து 10 வருடங்கள் எந்த வீசாவும் இல்லாமல் இருந்து 10 வருடங்கள் இருந்தால் அந்த குழந்தை வந்து இங்கே குடியுரிமைக்கு அப்ளை பண்ணலாம், விண்ணப்பம் செய்து எடுக்கலாம் வந்து. அப்போ பலவிதமான விஷயங்கள் இருக்குது. இதற்கு முதல் வந்து 2003 2012 ஜூலைக்கு முதல்ல 14 இயர்ஸ் சட்டம் இருந்தது.
14
அதாவது 14 வருடங்கள் இருந்தால் நிரந்தர வதிவுரிமைக்கு நேரடியாக விண்ணப்பம் செய்து வந்து அந்த முறையை வந்து 2012 வந்து இருந்த இமிக்ரேஷன் சட்டத்தில் வந்து 9 July 2012 வந்தது.
நேரடியாக
அந்த சட்டத்தில் அதை ரிமூவ் பண்ணிவிட்டார்கள். அதற்கு முன்னர் டிசம்பர் 2008 வந்து இந்த 7 இயர்ஸ் பாலிசின்னு இப்போ சொல்கிற 7 வயது ஒரு குழந்தை 7 வயது வருடமாக இந்த குழந்தை ஒன்று இந்த நாட்டில் இருந்தால் அந்த குழந்தையை மையமாக வச்சு பெற்றோர்கள் வந்து விண்ணப்பம் செய்யலாம் இருந்தது. எஃபெக்டிவ் வந்து அது வந்து ஒரு பாலிசியாக இருந்தது, ஒரு சட்டமாக இருக்கையில் கொள்கையாக இருந்தது. அந்த கொள்கைக்கு மையமாக வைத்து வந்து விண்ணப்பம் செய்து முதல் எடுத்தார்கள். அந்த டிசம்பர் 2008க்கு பிறகு அதை கேன்சல் பண்ண பிறகு இது சட்டமாக வந்துள்ளது. சட்டமாக வந்தது வந்து நிச்சயமாக உங்களுக்கு கூடுதலான ரைட்டை கொடுக்கும். அது பாலிசின்றது கூடுதலான ரைட்டை கொடுக்காது. சட்டம்ன்றது இப்போ கோர்ட்டில் போய் நீங்கள் பாலிசியை நீங்கள் சேலஞ்ச் பண்ணலாம். கோர்ட்டில் வந்து ஒரு அரசாங்கம் வந்து பாலிசின்னு சொன்னால் கன்சிஸ்டன்சியாக தான் அது எக்ஸசைஸ் பண்ணணும், வந்து அந்த பாலிசியை வந்து நடத்தணும். அதே மாதிரி சட்டம்ன்றது உங்களுக்கு கூடுதலான பாதுகாப்பை கொடுக்கும். வந்து என்னன்னு சொன்னால் இப்படி விண்ணப்பம் செய்யும் போது பொதுவாக வந்து நீங்கள் க்ரைட்டீரியா மீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அப்பீல் ரைட்ஸ்ன்னு கிடைக்கும். இப்போ அந்த விண்ணப்பம் மறுக்கப்பட்டாலும் உங்களுக்கு ஒரு அப்பீல் ரைட்ஸ், அதை மேல் முறையீட்டு சும்மா நீங்கள் வந்து 2 வருஷம் 3 வருஷம் வந்துட்டு நீங்கள் விண்ணப்பம் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு வந்து அப்பீல் ரைட்ஸ் வந்து கொடுக்கப்பட மாட்டது. இப்படி வந்து நீங்கள் 7 இயர்ஸாக இருந்தீங்கன்னு சொன்னால் குழந்தைகள் இருந்துச்சுன்னா அந்த பாலிசி, அல்லது 18 to 25 half of the year வந்து லைஃப் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 13 வருஷமாக 14 வருஷமாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் அப்படி வந்து 24 கூட வந்து அதே மாதிரி வந்து 24லேருந்து வந்து நீங்கள் எந்த வயசு இருந்தாலும் 20 வருஷம் இருந்திருந்தாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பம் மறுக்கப்பட்டாலும் அப்பீல் ரைட்ஸ் கொடுப்பாங்க. இந்த அப்படித்தான் இந்த சிஸ்டம் இப்போ இருக்குது வந்து. இப்போ இவர் சொல்கிற சிஸ்டம் வந்து திரும்ப வந்து அவர் சொல்லல வந்து உங்களுக்கு நிரந்தர வதிவுரிமை என்று அவர் சொல்லல வந்து. அது சில வேளை வந்து இப்போ இருக்கிற இந்த 2.5 இயர்ஸ் ஏதோ ஒரு வேலை செய்வதற்கும் மருத்துவ உதவியை பெற்றுக்கொள்றதுக்கும் வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வசதிகளை பெற்றுக்கொள்றதுக்கு நீங்கள் வேலை செய்தால் டேக்ஸை பே பண்ணுறதுக்கும் அப்படிப்பட்ட ஒரு உரிமையாக தான் இருக்கும் வந்து நான் நினைக்கிறேன் வந்து. எல்லாருக்கும் நிரந்தர வதிவுரிமை கொடுக்குறன்றது நான் நினைக்கல வந்து. அப்போ வந்து இதுவும் வந்து திரும்பவும் நீங்கள் 10 வருஷம் இருந்தால் தான் இங்கே செட்டில்மெண்ட்னு சொல்கிறது நிரந்தர வதிவுரிமையை நீங்கள் பெற்றுக்கொள்றதுக்கு வசதி. அப்படித்தான்.
இந்த இடத்தில் நீங்கள் சொன்ன பதில் ஒரு கருத்து, அதாவது நீங்கள் சொன்னது போல ஒரு சில சலுகைகளை பெற்றுக்கொள்வதற்காக, அடிப்படை வசதிகளை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு குறிப்பிட்ட ஒரு சலுகையை கொடுக்கக்கூடிய விசா நடைமுறை கொண்டு வர வேண்டும். அவ்வாறு நடைமுறை வருவதன் மூலம் அவர்கள் ஒழித்திருக்க வேண்டிய அல்லது அச்சத்துடன் வாழ வேண்டிய சூழ்நிலை சற்று தள்ளப்படும் அல்லவா?
இப்போ என்னன்னு சொன்னால், நிறைய இடங்களில் வந்து வேலை செய்கிறார்கள், குறைவான சேலரி வந்து தான் பே பண்ணப்படுது. இப்போ கிட்டடியில் வந்து கேள்விப்பட்டாங்க, ஒரு கேஸ் நடந்தது. ஆப்பிரிக்காலேருந்து ஒரு லேடி வந்து வாரா, இங்கே வந்து டொமஸ்டிக் ஒர்க்கராக வேலை செய்கிறா. அவக்கு ஒரு நாளைக்கு 4 பவுண்ட்ஸ் 50 பென்ஸோ இதுதான் வந்து சேலரியாக பே பண்ணப்பட்டிருக்கு. அவள் 10 வருஷமாக கிட்டத்தட்ட 8 வருஷமாக அந்த ஏதோ டைமில் இருக்கும்போது மொத்தமே 3500 பவுண்ட்ஸோ கிட்டத்தட்ட அவ்வளோதான் பே பண்ணப்பட்டிருக்கு. இது சரியான அமௌண்ட் கிடையாது. கிட்டத்தட்ட வந்து 3500 பவுண்ட்ஸ் ஏதோ தான் அவாக்கு வந்து பே பண்ணியிருக்கு அந்த அவ்வளோ காலத்துக்கு வந்து. அப்போ அப்படிப்பட்ட சூழல் இருக்கும்போது அவர்கள் அபியூஸ் பண்ணப்படுறார்கள் வந்து அவர்களுக்கு உழைப்புக்கு உரிய ஊதியம் கொடுக்கப்படவில்லை. அப்போ இவர்கள் வந்து சிஸ்டத்துக்குள்ள வந்தால் அதுக்குரிய டேக்ஸ் பே பண்ணப்படும். அப்போ அரசாங்கத்துக்கு வந்து அது இதாக இருக்கும் வந்து. அதே நேரத்தில் இப்படிப்பட்ட விடயங்கள் வந்து அபியூஸ் பண்ணப்படுறதும் வந்து குறையும். அப்படி தான் அரசாங்கம் பார்க்கதான் இருக்கணும்.
இந்த செய்தியின் பின்னணி மூலம் கூடுதலாக info4tamils எங்களுடைய ஈழத்தை இலங்கையை சார்ந்தவர்கள் அல்லது தமிழ் பேசும் நல்லுலகை பல இடங்களை சார்ந்தவர்கள், இந்தியாவாக இருக்கலாம், தமிழகமாக இருக்கலாம், ஏன் மலேசியர் கூட இருக்கிறார்கள். இவர்களுடைய நலன் கருதி நாங்கள் இந்த தகவல்களை சில பரிமாற வேண்டிய தேவை இருக்கிறது. இவர்களும் இந்த தொகைக்குள்ளே உள்ளடங்கலாம் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த இடத்துல நான் உங்களிடம் கேட்கின்றேன், கூடுதலாக பலர் சென்ற காலங்களில் மேன்முறையீடு செய்த விண்ணப்பங்கள் மேன்முறையீட்டுக்கு எடுத்துக்கொள்ளப்படாமல் மறுக்கப்பட்டு வந்த நிலை இருக்கிறது. இன்னொன்று, சிறிய குற்றங்கள் இழைத்திருந்தாலும் அதை பெரிதாக்காமல் அதை நோக்குகின்ற ஒரு திட்டம் இது. முதலாவது கேள்வி நான் கேட்கிறேன், இவ்வாறு அதாவது அவர்களுடைய மேன்முறையீடுகள் நிராகரிக்கப்பட்டது, இது எதிர்காலத்தில் எவ்வாறு அல்லது எவ்வாறு நாங்கள் இதுக்கு தயாராகலாம் என்று பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ வந்து ஏற்கனவே மறுக்கப்பட்டிருந்தால் திரும்பவும் வந்து இந்த சட்டத்துக்குள்ள அப்ளை பண்ண முடியாதுன்றது இல்லை. வந்து நிச்சயமாக வந்து நீங்கள் அவர்கள் எந்த க்ரைட்டீரியான்னு தெரியல. அவர் சஜஸ்ட் பண்ணியிருக்கிற வந்து இன்டர்வியூவில் வந்து 15 இயர்ஸ்ன்னு சொல்லி அது சில குறைவாக கூட இருக்கலாம் வந்து, அல்லது கூட்டப்படலாம். ஏற்கனவே 20 இயர்ஸ்ன்றது சட்டமாகவே இருக்குது வந்து. அப்போ திரும்ப அம்னஸ்டி மனித உரிமையை மனிதாபிமான அடிப்படையில் வந்து வதி உரிமை வழங்கப்படும் என்றால் ஒரு குறிப்பிட்ட அது குறுகிய காலம், ஓரளவுக்கு குறுகிய காலமாக தான் இருக்கணும் வந்து. 20 வருஷத்தில் ஏற்கனவே சட்டம் இருக்குது. அப்போ ஏற்கனவே இங்கே வந்து வேல் விண்ணப்பங்கள் மேல்முறையீடு செய்து அல்லது ஃப்ரெஷ் அப்ளிகேஷன் சொல்லி புது விண்ணப்பங்கள் செய்தவர்கள் மறுக்கப்பட்டிருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்கள் எல்லாரும் இதுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது வந்து. இதில் என்ன முறைன்னு சொன்னால், பாலிசின்றது உங்களுக்கு அதிகமான ப்ரொடெக்ஷன் கொடுக்காது, சட்டமாக வந்தால் தானே. இப்போ அம்னஸ்டின்றது ஒரு பாலிசி, ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக தான் இருக்கும். அதில் வந்து குற்றச் செயல்கள் வந்து பாரதூரமான குற்றச் செயல்கள் யாராவது செய்திருந்தால் அவர்களுக்கு கொடுக்குறதுக்கு வந்து கஷ்டம். அவர் நிச்சயமாக ரெண்டு விஷயத்தை சொல்கிறார் வந்து அதில். இப்போ அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு விடயம் வந்து 15 இந்த நீண்ட காலமாக இருப்பவர்கள், அப்போ ரெசிடென்ஸ்ன்னு சொல்லி அந்த வேர்டை யூஸ் பண்ணுறார். அப்புறம் வந்து குற்றச் செயல்கள் எதுவும் இல்லாமல்னு சொல்லி, அப்போ சிறிய குற்றச் செயல்கள் செய்திருந்தாலும் அது ஒரு பாரதூரமாக சில வழியில் எடுக்கப்படலாம். அவர் எப்படிப்பட்ட அதை வந்து ஒரு முந்தி வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வந்து இந்த லெகசி ப்ரோக்ராம்னு சொல்லி 2006லேருந்து 11 வரைக்கும் இயங்கினது. அதில் வந்து கனகாலமாக வந்து முடிவு செய்யப்படாத கேஸுகள் இருந்தால் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் முடிவு செய்யப்பட்ட கேசஸ் வந்து இப்போ நிறைய ஓவர் ஸ்டேஸாக இருந்தவர், சில அப்பீல் ரைட்ஸ் எல்லாம் எக்ஸோஸ் பண்ணப்பட்டிருந்தவர்கள், ரிப்போர்ட் பண்ணாமல், அதாவது ஹோம் ஆஃபீஸோட தொடர்பு இல்லாமல் இருந்தவர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து அந்த கொடுக்கப்பட்டது வந்து. அதால் வந்து அவர் அந்த குற்றச் செயல்கள்ன்றது எப்படிப்பட்ட குற்றச் செயல்கள்னு தெரியல. சிறிய குற்றச் செயல்களை எடுக்கலாம், சிறிய சின்ன சின்ன குறு குற்றங்கள், இப்போ பஸ்ஸில் டிக்கெட் இல்லாமல் ட்ராவல் பண்ணது, அல்லது சிலர் ஸ்பீடிங் இல்லை ட்ராவல், இப்போ வந்து லைசன்ஸ் எல்லாம் கட்டுப்பாடுகள் இருக்குது, அப்படிப்பட்ட சில குற்றங்கள், இல்லை ரஃப் ஸ்லீப்பிங் வந்து வெளியில் ஸ்ட்ரீட்டில் நெத்திரோண்டதோ அப்படி என்னது அப்படி அப்படி சின்ன சின்ன குற்றங்கள் வந்து சில வழியில் பெக் பண்ணதோ அல்லது அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்தால் கூட அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து சில வழியில் தவிர்க்கப்படலாம், அப்படியான விஷயங்களை இக்னோர் பண்ணப்படலாம்.
மோதல் சம்பவங்கள்.
ஏனென்று சொன்னால், ஆனால் இப்போ இல்லீகலாக ஒர்க் பண்ணதை வந்து சில வள வந்து பெர்மிஷன் இல்லாமல் ஒர்க் பண்ணி பிடிபட்டிருந்தால் அப்படிப்பட்ட விஷயங்களை எப்படி எடுக்க போகிறார்கள்னு தெரியும். ஏன்னு சொன்னால் அவர் அக்செப்ட் பண்ணுறவர் வந்து இப்போ நிறைய பேர் வந்து வேலை செய்துட்டு இருக்கணும், சட்டத்தில் டேக்ஸை பே பண்ணாமல் வேலை செய்துட்டு இருக்கிறார்கள். அப்படியான வேலை செய்தால் நன்மையாக இருக்கும், நாட்டுக்கு நன்மையாக இருக்கும், அவர்களுக்கு நன்மையான்னு சொல்கிறார். அப்போ அரசாங்கம் ஒத்துக்கொள்ளுது, இவ்வளோ பேரும் வந்து 500,000 பீப்புள் வந்து சட்டத்துக்கு விரோதமாக வேலை செய்துட்டு இருக்கிறார்கள், அவர்களை வந்து சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வர முடியலைன்னா அவர் சொல்கிறார்கள். அப்போ அப்படிப்பட்டு வேலை செய்தவர்களுக்கு அப்படி ஒரு பிடிபட்டிருந்தால் அது கிரிமினல் ஒஃபென்ஸாக வந்து எடுக்கப்பட்டு நிறைய ஃபைன் வந்து செய்யப்படுது. இப்போ 10,000 பவுண்ட்ஸு கிட்ட வந்து தண்ட தொகையாக வந்து செலுத்த வேண்டியிருக்கு. அப்படிப்பட்ட விஷயங்களை வந்து அரசாங்கம் எப்படி எடுக்க போகுது? அப்படி வேலை செய்தவர்களை வந்து அவர்களுக்கும் விசா கொடுக்கப்படுமா, பிடிபட்டிருந்தால் அவர்களுக்கும் கொடுக்கப்படுமான்றதெல்லாம் ஒரு கேள்வி வந்து. அப்போ அது உண்மையில வந்து ஒரு செக்யூரிட்டி செக்குன்னு செய்வார்கள் வந்து. அந்த செக்யூரிட்டி செக்கில் வந்து நார்மலாக வந்து அவர்கள் கிரிமினலாக இருக்கான்னு பார்ப்பேன். அப்புறம் இமிக்ரேஷன் ஆஃபென்ஸை செய்திருந்ததா, இப்போ நீங்கள் ஒவ்வொரு மந்த்லி வந்து ரிப்போர்ட் பண்ணணும், அதை செய்யலைன்னு சொன்னால் அதை எவ்வளோ சீரியஸாக எடுப்பார்கள்? ஏன்னா எத்தனையோ பேர் வந்து சிஸ்டத்தில் இல்லாமல் இருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு தான் விசா கொடுக்க போகிறேன்னு சொன்னால், விசா வதி உரிமை கொடுக்க போகிறேன்னு சொன்னால், அப்படி இருந்தவர்கள் ரிப்போர்ட் பண்ணாதவர்கள், ஏற்கனவே பெயிலில் போனவர்கள், டிசப்பியர் பண்ணவர்கள், அப்படிப்பட்ட ஆட்களுக்கு எல்லாரையும் சேர்த்து தானே கன்சிடர் பண்ணணும் அவரே அக்செப்ட் பண்ணும்போது. அப்போ எப்படி அந்த ரூலாக வரும்போது எப்படி வரப்போகுது, இல்லை பாலிசி ரீசன் சொன்னால் அந்த செக்லிஸ்ட் எப்படி வரப்போகுதுன்றது என்ன தெரியலை. இது ஒரு பாலிசி, உண்மையில் வந்து ஒரு பாலிசி ரீசன் கூட இல்லை வந்து. இப்போ வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணிக்கிறார், அவ்வளோதான் வந்து. இது எப்படி வரும்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இந்த சூழல்ல நிறைவாக ஒரு நாட்டினுடைய இதில் பல நாட்டவர்களை சேர்ந்திருக்கலாம். சில நாடுகளில் சுமூகமான அரசியல் சூழ்நிலை நிலவுகிறது, சில இடங்களில் நல்ல சமாதானம் நிலவுகிறது. இவ்வகையான போக்குகளும் இதில் கடைப்பிடிக்கப்படும் என்று பார்க்குறீங்களா? அல்லது இந்த கொள்கையின் கீழ் 15 வருடங்கள் என்ற அடிப்படையில் எது எவ்வாறு எந்த நாட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் இவர்களுக்கான ஒரு தீர்வு ஏற்படுமா?
அதாவது வந்து டெரரிசம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதுகளில் ஈடுபட்டவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. சின்ன சின்ன பெட்டி கிரைம்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, சின்ன சின்ன விஷயம், ஷாப் லிஃப்டிங் அப்படி இப்படியான சில விஷயங்கள் வறுமையின் காரணமாக நடந்திருந்தால் அதுகளை சிலவுல மன்னிக்கப்படலாம் வந்து. அதுவும் வந்து இப்போ அரசாங்கம் எப்படிப்பட்ட பாலிசி டிசிஷன் எடுக்க போகுது, அந்த டைமில் வந்து இப்போ ஹோம் ஆஃபீஸ் மினிஸ்டர்ஸ் வந்து எப்படி அதை பாலிசி தாண்டு போயிடும், மற்றது பிரெக்சிட்டுக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு விளைவுகள் ஏற்பட போகுது. இப்போ அந்த நிச்சயமாக வந்து பிரெக்சிட்டுக்கு பிறகு தான் நடக்க போகுது. பிரெக்சிட்ன்றது 31 October பிறகு நடந்து அதுக்கு பிறகு எப்படி வந்து நாட்டின் சூழல் போகுது. அப்போ நிறைய பேர் ஆட்கள் வேலைக்கு தேவையில்லை, அபண்டன்ஸ் ஆட்கள் இருக்குது. அப்போ இவ்வளோ பேருக்கு ரைட்டை கொடுத்தா இருக்கிறவர்களுக்கு வேலையெல்லாம் போயிடுமான்னு சொல்லும்போது அவர் பாலிசியை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரீட்டாக கொண்டு வரலாம். அப்போ அரசாங்கம் வந்து அந்த டைமில் எடுக்கும்போது அப்போ நாட்டின் சூழல் எப்படி இருக்குது, பொருளாதார நிலைமைகள்னு சொன்னால் அவர்கள் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கார் வந்து அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது பொருளாதார நன்மை தீமைகளை ஆராய்ந்தே இந்த முடிவு செய்யப்படும்னு சொல்கிறார்கள். அப்படி சொல்லும்போது அவர் அப்படி சொல்லியிருக்கும் போது பொருளாதாரம் அந்த டைமில் எப்படி இருக்குதோ அதை வச்சு தான் முடிவெடுக்க முடியும். அப்போ எந்த நாட்டிலேருந்து வந்தாலும் அது ஒரு பிரச்சனை இல்லை. அந்த டைமில் பொருளாதாரம் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்புகள் தேவைப்படுதா ஆட்களுக்கு வந்து பிரெக்சிட்டுக்கு பிறகு ஐரோப்பாவிலேருந்து சில குறிப்பிட்ட வேலைகளை செய்வதற்கு ஆட்கள் இல்லைன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு ஏற்கனவே இருக்கும் அந்த ஷார்டேஜ் ஆக்குபேஷன் லிஸ்ட்டில் அந்த பெர்மிஷன் டு ஒர்க்குன்னு சொல்லி ஒரு இல்லீகலாக இங்கே இருக்கிறார்கள் அல்லது சேலம் கேட்டு இருக்கிறார்களுக்கு ஒரு பெர்மிஷன் கொடுக்கும்போது அந்த ஷார்டேஜ் ஆக்குபேஷன் லிஸ்ட்டில் இருக்கிற வேலை மட்டும்தான் செய்யலாம்னு சொல்லி இருக்குது. இப்போ சில தோட்டம் சம்மந்தப்பட்ட வேலைகள் இல்லை நிறைய பேர் ஆட்கள் தேவை, அதுக்கு ஆட்கள் இல்லைன்னு சொன்னால் சில வேலைகளை வந்து இங்கே இல்லீகலாக இருக்கிறார்கள் அல்லது விசாக்கள் இல்லாமல் இருக்கிறார்களுக்கு வந்து இப்போ ஃபார்ம் சம்மந்தப்பட்ட வேலைகளை நீங்கள் செய்யலாம்னு சில அப்படிப்பட்ட உரிமைகளையும் கொடுக்கலாம். ஏன்னா அப்படிப்பட்ட ஆட்களுக்கு வேலை தேவை, அப்போ அதை மட்டும்தான் செய்யலாம்னு சொல்ல வரலாம். அப்போ நான் இது ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், அரசாங்கம் அதை சொல்லல வந்து நான் சொல்கிறேன், அப்படிப்பட்ட பாலிசி கூட வரலாம். அப்போ அந்த டைமில் பொருளாதாரம் எப்படி இருக்குது, மற்றது நிறைய வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போகுதா, அப்படியான சூழலில் வந்து இருக்கிறார்களுக்கு ரைட்டை கொடுத்த அரசாங்கம் என்ன செய்ய போகுது, கட்சிக்குள்ளேயே அந்த எதிர்ப்புகள் வரலாம். தொடர்ந்து வந்து இப்போ வந்து பிரித்தானிய பிரதமருடைய கட்சின்றது வந்து ஒரே ஒரு சீட் தான் வந்து மெஜாரிட்டியில் இருக்குது. அந்த டைமில் இவர் அடுத்த பிரெக்சிட் ஒன்று நடக்க இல்லைன்னு சொன்னால் அதுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது, அப்படி அரசியல் ரீதியான பார்வைகள் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த பாலிசி இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டால் தமிழ் மக்கள் பலர் வந்து நன்மை அடைகிறதுல வந்து அச்சமில்லை, ஐயமில்லை வந்து அவர்களும் இதுக்கு பல பிரயோசனமாக இருக்கும் அவர்களுக்கும்.
ஆம், பிரித்தானியாவினுடைய திரு jeyarajan visvalingam கூறியது போல் பிரித்தானியாவுடைய பொருளாதாரம் அல்லது பிரித்தானியாவுடைய பாதுகாப்பு அல்லது பிரித்தானிய எதிர்கொண்டு கொண்டிருக்கும் பிரெக்சிட் இவை தொடர்பான சிக்கல்களுக்கு பின்பு அல்லது இடர்பாடுகளின் பின்னர் இந்த மனிதாபிமானம் உற்று நோக்கப்படும் பட்சத்தில் இன்று நீண்ட காலமாக விசா இன்றி தவிக்கின்ற எமது உறவுகளினுடைய நிலையும் மனிதாபிமானம் என்ற போர்வைக்குள்ளே சிறப்பாக இடம்பெற வேண்டும் என்பது info4tamilsினுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கின்றது என்ற ஒரு எதிர்பார்ப்போடு இன்றைய செய்தியின் பின்னணியை நிறைவு செய்கின்றோம். இதுபோன்ற பல நிகழ்வுகள் எதிர்வரும் காலையில் முக்கியமான விஷயங்களை நாங்கள் செய்திகளை தெரிவிக்கும் போது அதனுடைய பின்னணி குறித்து அந்த துறையை சார்ந்தவர்கள் மூலம் நாங்கள் இங்கு கலந்துரையாடுவோம் என்ற செய்தியோடு இன்றைய விருந்தினர் சட்டவாளர் திரு jeyarajan visvalingam அவர்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி.
நன்றி.
நன்றி. நல்லதுறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு செய்தியின் பின்னணியில் சந்திக்கும் வரை நேதாஜியோடு விடைபெற்றுக் கொள்வது NT Jagan. வணக்கம் உறவுகளே.